வணக்கம் மக்களே. இன்றைக்கு இந்த தோட்டத்தில் தக்காளி பழம் அறுவடை செய்யணும்னு யோசிச்சிருக்கிறேன். சரியான மழை, க கனகா பழுத்துட்டுது, சரியான மழையாக இருக்குது. பன்னத்தை நிலம் ஈரத்தன்மையாக இருந்தால் கூட பன்னத்தை வரும். இப்போ பன்னத்தை வந்து எல்லாத்தையும் கடிக்குது. அதெல்லாம் இன்றைக்கு அறுவடை செய்யலாம்னு உங்களுக்கு நான் முதலே கொஞ்சம் பிடுங்கி வச்சேன். நான் ஏன்னா உடனே அவ்வளோத்தையும் பிடுங்கணுன்னா வீடியோ ரெண்டு மணித்தியாலம் வேணும். அப்போ கொஞ்சம் பிடுங்கி வச்சுட்டு இப்போ இதுதான் உங்களுக்கு அடுத்து காட்டுறேன். பாருங்க, நல்லா பழுத்து இருக்குது, பரவாயில்ல. ரெண்டு ரூபா மாதத்துக்கு நெற்று வேண்டிதான் அஞ்சு கிலோ கிட்ட வந்துருக்கு. லாபம் தான், தக்காளி பழத்தில் லாபம் வந்துட்டுது. கொஞ்சம் காயும் கிடக்கு, இன்னொரு அஞ்சு கிலோ கிட்ட காய் கிடக்குது. அடுத்த முறை பிடுங்கணும். இப்போ இதை பிடுங்கினா தான் அடுத்த முறை பிடுங்கலாம். நாம் என்ன நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் நம்மளோட இப்போ பிறநாள் கனவு இதுகெல்லாம் தக்காளி பழம் பழுக்கிறதும் மயிலிறகு குட்டி போடுறதும் தான் நம்மளோட கனவு. இப்போ எல்லாம் மோட்டார் சைக்கிள் வந்தது பிறநாள் கனவில் நாம் தக்காளி பழம் பழுக்கிறதான்னு பார்த்து பார்த்துன்னு இருக்க வேண்டியா. இதுதான் நமக்கு நைன்டிஸ் கிட்ஸுக்கு வச்ச சாபம். எல்லா மரமும் வெயிட் கூடி நிலத்தில் விழுந்துட்டு அது கால் வச்சு எல்லாமே இருக்குது, எல்லாம் காயெல்லாம் நிலத்தில் கிடக்கு. அதால் சரியான கஷ்டம் பிடுங்குறது. அது சரத்தோட நின்று நம்மளோட தேசிய உடுப்போட நின்று பிடுங்குறான்ட்டு அது ஒரு சந்தோஷம்தான். நம்ம நாட்டில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும், ஊர் தோட்டத்துக்கு நிற்கிற மாதிரி பார்க்க நல்லா தான் இருக்குது. நீங்கள் எல்லாம் அப்படி செய்கிற நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, அப்படி இப்படி உங்களோட இதெல்லாம் லாபம் வந்துருக்குதா, விலைக்கட்டுறதுக்கு பிரியோசனமாக இருக்கான்னு. எங்களோட இதெல்லாம் பார்க்க கிடைக்க லைக்கை போடுங்க. வீடியோ நல்லா இல்லாட்டி லைக்கை போடுங்க. பீட்ரூட்டும் பூசணிக்காயும் பிடுங்கணும். அதை நீ இப்போ வேலை வீடு வேலை வீடு என்ன நீ லீவுக்கு தான் அதை பிடுங்கலாம். அப்போ சனி ஞாயிறு தான் அதை பிடுங்கலாம். பிடுங்கிக்க நான் அதை எடுத்து போடுறேன். பூசணிக்காய் நல்லா வந்துருக்கு, பெரிய காயெல்லாம் இருக்குது. அடுத்து காட்டு போடுறேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும்.